Hello, welcome back to our channel Ani's wave. Saturday Sunday இந்த டூ டேஸும் நாங்கள் எங்கே போனோம் தங்கணுங்கிறத தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வந்து Saturday மார்னிங் கிளம்புனோம். Saturday மார்னிங் போயிட்டு Sunday மார்னிங் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். நாங்கள் ஃபுட்டு வந்து நிறையா உண்டு. ஆனால் அங்கே உள்ள நாங்கள் ஃபுட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கலை. நாங்கள் வந்து வெளியே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அங்கே போய் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். அங்கே வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், என்னென்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணோங்கிறதையும் நம்ம
நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு மார்னிங் லெவன் ஓ கிளாக் ஆகிட்டு நாங்கள் போகும்போதே லஞ்சுக்கு வந்து ஃபுட் வாங்கிட்டு போயிட்டோம். டுடே வந்திருக்கிறது வந்து HOTEL UNIVERS. ரிசப்ஷனில் என்ட்ரி போட்டுட்டு டேரெக்டாக ரூம்க்கு வந்துட்டோம். டைம் டுவெல் தேர்ட்டி இருக்கும். சரின்னு சாப்பிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஹோட்டலோட அழகே என்னதுன்னா ஃப்ளோரு ரூமு அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனி வீடு மாதிரி கொடுத்து சூப்பராக வச்சுருந்தாங்க. நான் எங்கே வேகமாக போயிட்டுருக்கேன்னா இதுக்காக தான் நாங்கள் ஹோட்டலுக்கே வந்தேன்னு சொல்லலாம். எஸ், இந்த Swimming pool enjoy பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். கிட்ஸ் குளிக்கிறதுக்கும் தனியாக வச்சுருந்தாங்க, அண்டு பெரியவங்க குளிக்கிறதுக்கும் அங்கே தனியாக வச்சுருந்தாங்க. பட் கிட்ஸ் குளிக்கிறதுல தான் நம்மளும் குளிக்க முடியும். அந்த பெரிய Swimming poolல வந்து ஒரு ரெண்டு பேர் நின்னா எவ்வளோ டெப்த் இருக்குமோ அவ்வளோ டெப்த் இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் டேஞ்சர் தான் சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் இங்கே தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே இருக்கிறவங்க வந்து ஸ்விம் டியூப் கொடுத்தாங்க. சரி சொல்லிட்டு இங்கே மாறிட்டோம். இங்கே மாறிட்டு ஸ்விம் டியூப்பை வச்சு நல்லா விளையாண்டுட்டு தான் இருந்தோம். குளிச்சு முடிச்சோன்னே எப்பவும் போல் பசிக்க ஆரம்பிச்சிட்டு பிளாக் காஃபி அப்புறம் பீஃப் ஸ்டிக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் அங்கே என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம்.
அங்கே
ரூம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டிவி இருந்தும் எங்களால் பார்க்க முடியல. இங்கே உள்ள லோக்கல் சேனல் மட்டும் தான் அவைலபிள். யூடியூப்பும் இருந்த மாதிரி இல்லை. ரூமோட நைட் வியூவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீலிங் லைட்டு சூப்பராக இருந்துச்சு. அவுட்டர் நைட் வியூவும் சூப்பராக இருந்துச்சு. நைட்டு தான் ஹோட்டல் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் தூங்குறதுக்கே டூ ஓ கிளாக் ஆகிட்டு மார்னிங் எந்திக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மார்னிங் எயிட் ஓ கிளாக் நாங்கள் செக் அவுட் பண்ணணும். ஸோ கிளம்பிட்டோம். அப்படியே தூக்க கலக்கத்திலே கிளம்பிட்டோம்.
ரிசப்ஷனில் போய் ரூம் கீலாம் கொடுத்துட்டு நாங்கள் அவங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து போக மனசு இல்லை தான். மார்னிங்கும் சீக்கிரம் எழுந்திரிச்சா Swimming pool போகலான்னு நினச்சோம். பட் மார்னிங் எங்களால் சீக்கிரம் எந்திக்க முடியல, நைட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகிட்டனால.
ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஒன் டே ஒன் நைட்டுக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் சீஃபா பே பண்ணோம். அஞ்சு பேர் போயிருந்தோம், அதாவது ரெண்டு ஃபேமிலியாக போயிருந்தோம். ஸோ ரெண்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம். டோட்டல் வந்து எங்களுக்கு எயிட்டி தௌசண்ட் சீஃபா கேட்டிருந்தாங்க. எல்லாம் ஊர் சுற்றிட்டு சண்டே வீட்டுக்கு வந்து சமைக்கணுங்கிற போது ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. ஐயையோ அப்படின்னு வெளியே வாங்கி சாப்பிட்றலாமான்னு. ஆனால் வேறு வழி இல்லை, நாங்கள் வந்து ஆல்ரெடி பீஃப் வாங்கி வச்சுருந்தோம். சரி பீஃப் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு சண்டே பீஃப் பிரியாணி செஞ்சு அதே
சண்டே லஞ்ச் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் ஃபிஷ் ஸ்டிக் வந்து வாங்கியிருந்தோம். அதை வீட்டிலையே அப்படியே ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அந்த டே ஃபுல்லாக அப்படியே போயிட்டு.
Saturday Sunday சொல்லவே வேண்டாம், எப்பவும் போல் ரொம்ப ஸ்பீடாகவே போயிடும். அதே மாதிரி தான் இந்த Saturday Sunday எப்படி போணுச்சுன்னே தெரில. நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாயும் பண்ணோம், ஆனால் ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி இருந்துச்சு. ஆப்பிரிக்காவில் நம்ம இன்னும் நிறையா பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது.
நாங்கள் இருக்கிற கண்ட்ரியில் இன்னும் என்னெல்லாம் பார்க்கணுமோ நான் வீடியோ போடுவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.